ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நோய்களும் பாதிப்படையும் உறுப்புகளையும் பற்றி பார்க்க போகிறோம். டிப்தீரியா தொண்டை, டைஃபாய்டு கல்லீரல் மற்றும் குடலை தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும். காசநோய் பாதிக்கிற உறுப்பு நுரையீரல், எலும்புகள். தொழுநோய் தோல், கை, கால், விரல்களெல்லாம் பாதிக்கும். டெட்டனஸ் தாடை மற்றும் தசைகள். காட்டராக்ட் கண்ணை பாதிக்கும். கிளைக்கோமா, அஸ்டிக்மாட்டிசம் ரெண்டுமே கண்ணை தான் பாதிக்கும். மஞ்சள் காமாலை கல்லீரலை பாதிக்கும். நிமோனியா நுரையீரலை பாதிக்கும். அதிக மது அருந்துதல் கல்லீரலை பாதிக்கும். மது அருந்தின உடனே ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுற உறுப்பு மைய நரம்பு மண்டலம்தான். நீரிழிவு நோய் கணையம். ஜிரப்தால்மியா கண்ணை பாதிக்கும். ரிக்கெட்ஸ் எலும்பை பாதிக்கும். ஸ்கர்வி தோலை பாதிக்கும். இதில் விட்டமின் டி சத்து குறைவுனால தான் இந்த ரிக்கெட்ஸ் நோய் ஏற்படும். சி சத்து குறைவுனால ஸ்கர்வி ஏற்படும். ஸ்கர்வினா என்னதுன்னா, இந்த பல்லேருந்து ரத்தம் வழியிறது, அந்த மாதிரி பல்லு சம்மந்தமான பிரச்சனைலாம் இந்த ஸ்கர்வியால் தான் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.